வாசகம். திருக்கைலாய பரம்பரை போற்றி. திருச்சாழல் மந்திர எண் 8 கோலாலமாகிங்கிற மந்திரத்துக்கு உரை சொல்றோம். கொந்தளிக்கின்ற பாற்கடலில் பேர் ஒலியுடன் விடம் தோன்றியது. அந்த விடத்தை உணவாக கொண்டவர் சிவபெருமான். இந்த திறமை வியப்பிற்குரியது அல்லவா? அதான் தடையா வருது, வியப்புக்குரியது அல்லவா? அதுக்கு விடை சொல்ல போறாரு. சிவபெருமான் விடத்தை உண்ணவில்லை என்றால் திருமால், அயன் முதலிய தேவர்களெல்லாம், தேவர்கள் தேவர் தலைவர்களெல்லாம் இறந்திருப்பார்கள். குறிப்புரை: கோலாலம் என்றால் மிகுந்த ஒலி, சதுர் என்றால் திறமை அல்லது சாமர்த்தியம், வீடுவர் என்றால் இறப்பார்கள். இனி விளக்கம் பார்க்கலாம். கொந்தளிக்கின்ற கடலில் ஆலகால விடம் தோன்றியது. கடலில் விடம் தோன்றியது என்றாலே அது விடம் தோன்றியதை வெளிப்படுத்தும். கொந்தளிக்கின்ற கடல் என்று சொன்னது அந்த விடத்தினுடைய ஆற்றலை காட்டுவதற்கு. விஷம் தோன்றும் போது அவ்வளவு சத்தம் வந்ததுன்னா அதுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ நம்ம பட்டாசு வெடிக்கிறோம் சார், அணுகுண்டுன்னு ஒரு இது வச்சு வெடிக்கிறாங்க, அதுக்குள்ள அவ்வளவு சத்தம் வருதுன்னா அதுக்குள்ள அவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு தானே அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அது ஆற்றல் இல்லைன்னா அந்த ஒலி என்ன செய்யாது, வராது. அது விடத்தினுடைய ஆற்றலை காட்டுவதற்கு மாணிக்கவாசகர் இவ்வாறு எடுத்துரைத்தார். அதான் நான் வகுப்புல சொன்னேன், எனக்கு வெடிகுண்டு வச்சா நான் அணுகுண்டு வைப்பேன். அன்னைக்கு வகுப்படுத்த அன்னைக்கு சார் நீங்கள் வரல சிவா, எனக்கு யார் வெடிகுண்டு வச்சாலும் நான் அவங்களுக்கு அணுகுண்டு வைப்பேன். என்ன எழுதுனீங்க? அதாவது பசங்க விளையாடுற அந்த வெடிகுண்டு பட்டாசுலேயே விலை கூடுனதுல தான் சத்தம் அதிகமாக வரும். பட்டாசு கடையில் நின்று பார்த்ததை நான் அப்சர்வேஷன் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். விலை கூட கூட எது கூடும்? சவுண்டு கூடும், பவர் கூடும். விலை கூடுதுன்னா பவர் கூட, விலை கூடுதுன்னா சத்தம் கூட, அவ்வளவுதான். ஒளி கூட உண்டா இல்லையா? அதே தான் இங்கே நடந்தது. அந்த விடத்தினுடைய தன்மையை காட்டுவதற்கு இதை கூறினார். அவ்வாறு சொல்லவில்லை என்றால் ஏதோ இறைவன் ஆற்றலற்ற ஒன்றை உண்டதாக நாம் சாதாரணமாக நினைச்சுக்கிடுவோம். ராவணனுடைய வலிமையை சொல்லி தான் ராவணனை அடக்குனதை சொல்றாங்க. இது புரிஞ்சிடுங்க, அது புரியுதான் பார்த்துடுங்க. அதே மாதிரி தான் விஷத்தின் வலிமையை சொல்லி தான் விஷத்தை சாப்பிட்டதை சொல்லுவாங்க. உண்டா இல்லையா? இந்த வலிமை இல்லாத ஒரு நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, செத்த பாம்பு அடிச்சுட்டு பாம்பு அடிச்சேன் பாம்பு அடிச்சேன்னு சொல்லாதங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் ஒன்றும் அதில் விஷம் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. யார் சொல்கிறா? மாணிக்க வாசகர். அதுக்காக தான் இதை முதல்ல எடுத்து வச்சார். என்ன பெருசாக விஷம் சாப்பிட்டார், அங்கே என்ன வந்தது, அப்படியெல்லாம் ஒன்றும் வரலன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதுதான் அப்படி சொல்கிறார். அந்த ஒலிக்கின்ற கடல் விஷத்தை உண்டார். அதில் ஒரு வார்த்தை பாருங்க, நம்ம பேசுனதை பாருங்க, படிங்க. கோலாலமாகி குறைகடல்வாய் அன்றெழுந்த ஆளால.
ஒரே
ஓல்டு பாய்சன் கிடையாது.
ஃப்ரெஷ்ஷாக வந்து
ஓல்டு பாய்சனுக்கு எது போயிடும்?
பவர் குறையும்.
பவர் குறைஞ்சிரும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாய்சன். ஆமாம், புது விஷம், புது விஷம், அதற்கு வந்து ஆற்றல் அதிகம். உண்டான், உண்டான் அப்படிங்கிறது, அந்த உண்டான் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிடுறதுக்கு இந்த தேவாரத்துக்கு போகணும். ஆலந்தான் உகந்து அமுது செய்தான்.
உகந்து
ஒரு திருமுறைக்கு இன்னொரு திருமுறை விடை. அதில் தெளிவாக இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை ரொம்ப ஈஸி. யார் பின்னால் ஓட வேண்டியது இல்லை, உரையாசிரியர் பின்னால் ஓட வேண்டியது இல்லை. இது தப்பா ரைட்டாங்கிற சந்தேகமும் கிடையாது. யாராவது ஒருத்தர் உரை எடுத்துகிட்டு வந்தால் கூட வேற ஒரு மூலத்தை சொல்கிறதுக்கு பாரு, உரையை சொல்லாதுன்னு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே.
உகந்து
விஷத்தை அமுதமாக விரும்பி சாப்பிட்டார்.
விரும்பி
ஆலந்தான் உகந்து அமுது செய்தார்னா விஷத்தை விரும்பி சாப்பிட்டார். ஒரு வீட்டுக்கு நீங்கள் போறீங்க, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் கரெக்டாக ஒரு 8:30 மணி டிஃபன் சாப்பிட்ற டைமுக்கு வந்திருக்கிறீங்க. சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு டம்ளர் ஆசிட் குடிங்கன்னு சொன்ன மாதிரி தான் இது. புரியுதா? அதை நீங்கள் டிஃபனாக சாப்பிட்ட மாதிரி அப்படி சாப்பிடுவீங்களா? ஒரு டம்ளர் ஆசிட் இருக்கு குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் குடிப்பீங்களா? ஃப்ரீயாக இருந்தால் ஃபனாயில கூட குடிப்பான்னு சொன்ன மாதிரி. ஆனால் சிவபெருமானுக்கு அது அப்படி கொடுக்கப்பட்டது. அதனால தான் இன்னொரு இடத்துல மாணிக்க வாசகர் சொன்னார், காய்சின ஆலமுண்டாய் சிற்றுயிர்க்கு இறங்கினார். அதுலேயும் பாருங்க, அடைமொழி பாருங்க. திருமுறையை இப்படி பார்த்தாதான் சார் நீங்கள் அதுலேயே நிற்க முடியும். ஆலமுண்டாயின்னு சொல்லலை, ரிவர்ஸில் போங்க, சின ஆலமுண்டாய். அதுக்கு பிறகு ரிவர்ஸில் போங்க, காய் சின ஆலமுண்டாய் அமுதுண்ணக் கடையவனே. சிற்றுயிர்க்கு இறங்கி காய் சின ஆலமுண்டாய் அமுதுண்ணக் கடையவனே. நீ அமுதம் உண்ணுவதற்கு தகுதி உடையவன். ஆனால் கோபமுடைய எனது காய் சின, அதாவது காயின வெப்பம், வெப்பம் மிகுந்த விஷத்தை என்ன செஞ்ச சாப்பிட்ட. யாருக்காக?
உயிர்கள்
சிற்றுயிர்களுக்காக, உனக்காக கிடையாது.
காரமாக இருந்ததுன்னா அம்மா சாப்பிட்றது இல்லைங்க.
ஆமா,
ஒரு வாய் குழந்தைக்கு போய் அலறிச்சுன்னா சாப்பிட்றது இல்லைங்க.
அது பிறகு குளம் இது வெளியே வச்சாலும் ஆபத்துங்கிறதுனால யாரே சாப்பிட்றா?
அம்மாவே சாப்பிட்றது.
இறைவன் சாப்பிட்றாரு.
அன்பு தானுங்க எனக்கு.
அதை வந்து நம்ம ஒரு டிபன் உணவினுடைய நம்ம எதிர்பார்க்கிற சுவை மாறினா ஒரு டிபனை கூட நம்மளால் ஏற்க முடியாது. சாம்பாரில் ஒரு டேஸ்ட் மாறினாலே ஏற்க மாட்டோம். ஆனால் டிபனாகவே சாப்பிட்றாரு. அதை நம்ம சமைச்சு வைக்கிற பிரசாதமெல்லாம் சாமிக்கு பிடிக்காதுங்கிறதுனால தான் இந்த மந்திரத்தை பிரசாதமாக வச்சாங்க.
ஆமா.
ஆலம்தான் உகந்து அமுது செய், விஷத்தையே சாப்பிட்டவன் இந்த பிரசாதத்தை சாப்பிட மாட்டியா?
அப்படி.
அப்படிதான் அதுக்கு அர்த்தம்.
ஆமா.
நீங்கள் வைக்கிற பொங்கலை அவர் சாப்பிட்ட மாதிரி தான். அவர் சாப்பிட்றது அமுதம். நீங்கள் வைக்கிற பொங்கல் அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதா நல்லா இல்லைன்னு சொல்கிறார். அதனால தான் என்ன சொன்னார், அந்த அமுதத்தை இந்த தேவாரத்தை அதில் கொண்டு வந்து இணைச்சாங்க.
ஆழம்தான்
விஷத்தையே சாப்பிட்டவன் இதை சாப்பிட்றதுல என்ன வந்தது உனக்கு? புரியுதா? டெய்லி விஷம் சாப்பிட்டதான் நினைச்சுக்க அப்படி சொல்லி தான் அந்த பிரசாதத்தை வைக்கிறது. அவ இன்பமே வடிவானவனுக்கு நீங்கள் என்ன கொடுத்தா இனிமையாக இருந்துடும் சார். நீங்கள் திருநெல்வேலிக்காரன்னு கொண்டு போய் இந்த ஊர் அல்வாவில் எந்த அல்வாவை கொடுத்தாலும் கசக்குதும்பாங்க. திருநெல்வேலியில் அல்வாவை வந்து அந்த கையை வச்சு தான் பிக்கிறான், இங்கே வந்து கத்தியை வச்சு வெட்டிகிட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட இந்த ஊர் அல்வா நீங்கள் எந்த ஊர் அல்வாவை கொண்டு காட்டினாலும் இது அல்வா இல்லைம்பா. அவனுக்கு அது ஏதாவே தெரியாது, ஒரு இனிப்பு பலகாரமாகவே தெரியாது. அதே மாதிரி தான் நீங்கள் வைக்கிற பிரசாதம். செஞ்சிட்டான்வளா பிறகு வச்சுட்டான்வளா என்ன செய்யறதுன்னு சாப்பிட்றது தான். அதனால் அந்த அந்த அதுக்கு இவ்வளவு பிரமாணம் எடுத்தாச்சு. இதோட நிறுத்தக்கூடாது. நான் சரியாக ஆரம்பிச்சிருக்கிறோம், அது நீங்கள் விரிக்கணும் விரிக்கணும் விரிக்கணும்னு அர்த்தம்னா நிறைய பிரமாணங்களை என்ன செய்யணும், அதில் கொண்டு வந்து சேர்க்கணும், அதில் கொண்டு வந்து சேர்க்கணும். ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. சதுர்னா திறமை, சதுர் என்ற சொல்லுக்கு திறமை. அதாவது திறமை என்பதற்கு என்ன பொருள்னா அதை கவனமா பொருள் எடுக்கணும். இதை சிவனன்றி எந்த கடவுளும் செய்ய முடியாது. அதற்கு இரண்டு காரணங்கள் வேண்டும். ஒன்று, பேராற்றல் உடையவனே இதை செய்ய முடியும். அயனுடைய ஒரு தலை போகுது, படைக்கும் கடவுளாகிய அவனால் ஒரு தலையை திரும்ப படைச்சிக்கிட முடியல. காக்கும் கடவுளாகிய மாலால் அந்த தலையை தன்னுடைய மகன் தானே உருவாக்கி என்ன செய்ய முடியல. இந்த லெவல் தான் அவங்க லெவல் சைவத்தினுடைய பார்வையில். அப்படி இருக்கும்போது இந்த விடத்தை உண்பதற்கு முதல்ல ஒரு பெரிய ஆற்றல் வேணும். ரெண்டாவது கருணை வேணும். நாம ஏன் சாப்பிடணும்? அவன் பட்ட கடனை நாம எதுக்கு சார் அடைக்கணும்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. அவன் பட்ட கடனை நம்ம அடைக்காம யார் அடைப்பான்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இப்போ கிராமத்தில் வந்து மொய் விருந்துன்னு கிராமங்களில் மதுரைக்கு அந்த பக்கம் வைக்கிறாங்க. நம்ம ஊரில் வச்சிங்கன்னா சாப்பிட்டு போயிடுவானுவ.
விட்டால் பஸ்ஸுக்கு நம்மகிட்ட காசு வாங்கிட்டு போயிடுவான். இப்போ அந்த சின்ன கவுண்டர் படத்தில் காட்டுறதெல்லாம் அந்த பகுதியில் நடைமுறையில் இன்னும் இருக்குது. மொய் விருந்துன்னு ஒரு குடும்பம் கடன் வாங்கி நலிஞ்சிட்டுனா ஊரையே கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. அந்த விருந்தில் அந்த படத்தில் காட்டுறாங்களே, அது நடைமுறையில் இன்றைக்கும் இருக்குது. விருந்து வைக்கும்போது அவங்கவுங்க விரும்பின காசு, அந்த காசை வச்சு அவங்க எதை அடைச்சிக்கிடுவாங்க, கடன் அடைச்சிடுவாங்க.
கடனை
இதே நீங்கள் நகர்ப்புறத்தில் நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, அவன் பட்ட கடனை அவன் அடைப்பான், நீ எதுக்கு அதுக்கு எல்லாம் தலையிடுறான்ட்டு இவன் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போது அதுபோல ஒரு மனநிலை வரணும்னா பிறருடைய கஷ்டம் யார் கஷ்டங்கிற எண்ணம் வேணும்.
தன் துன்பமும்
அது சிவனுக்கு தான் அந்த எண்ணம் வரும். சிவனுக்கு அந்த எண்ணம் அதிகம். எல்லா கடவுளுக்கும் உண்டு, எல்லாரையும் விட யாருக்கு அதிகம்? ரொம்ப அதிகம். பெருங்கருணை. பெருங்கருணையும் பேராற்றலுமே, ஆமா கடமை, பெருங்கருணையும் பேராற்றலுமே இதை செய்ய வைக்கிறது.
கடமையும் கூடுதாங்க.
ஒருவேளை இதை செய்ய வேண்டும் என்று இன்னொருவர் நினைத்தாலும் முடியாது. ஏனென்றால் நினைக்க வேண்டியவர்களே அந்த பிரச்சனையில் இருக்கிறாங்க. எங்களை விஷத்திலிருந்து காப்பாற்ற வேண்டின்னு கேட்டவங்களே யாரு? படைக்கும் கடவுளும் காக்கும் கடவுளும்.
அயன்மால் எல்லாரும் இருக்கிறாங்க.
அதை மீறி இந்திரன் வந்து இதை செஞ்சிருவானா? முடியாது. அதனாலதான் என்ன வார்த்தையை போட்டாரு, அவன் சதுர்தான் என்னேடினாரு. அதற்கு விடையாக விடை பார்க்கலாம். விடை என்று வந்தால், இறைவன் அந்த விடத்தை உண்ணவில்லை என்றால் தேவர்களுடைய தலைவர்கள் எல்லாம் மேலாய தேவர்னார். மேலாய தேவர்னு சொன்னது யாருன்னா, தலைவர்கள் நிலைமையே இவ்வளவு பரிதாபம்னா அப்போ சாதாரண தேவர்கள் நிலைமை என்னாகுங்கிறத புரிஞ்சுக்கணும். அயன் மால் இந்திரனுக்கே உயிருக்கு ஆபத்து, அப்போ மற்ற தேவர்களுடைய இறப்பு உறுதி. அந்த புராண வரலாறு படி பல தேவர்கள் இறந்த பிறகுதான் சிவபெருமான்ட்டே வர்றாங்க. நிறைய தேவர்கள் இறந்துட்டாங்கன்னு வந்து சொல்றாங்க. தேவர்கள் அந்த அயன்மால் இந்திரனும் இறந்து போவார்கள்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா, அவர்களாலேயே தடுக்க முடியாத அளவிற்கு அந்த விடம் இருந்தது. சிவனை தவிர யாராலும் இது உண்ண முடியாத ஒன்று, தடுக்க முடியாத ஒன்று, காக்க முடியாத ஒன்று என்று சொல்லி இந்த பதிக தலைப்புக்கு போனீங்கன்னா புரிஞ்சிடும். பதிக தலைப்பு, பிற்கால தலைப்பு
சிவனுடைய காருண்யம்.
சிவனுடைய காருண்யம்.
அதான் பார்த்தீங்களா, காருண்யம். இரக்கம் தான் ஆற்றலாக மாறுது. இரக்கம் வந்தால் ஆற்றல் வந்துருங்க, நல்லா தெரிஞ்சுடுங்க. இரக்கம் வந்தால் எது வந்துடும்? ஆற்றல் வந்துடும். காந்திக்கு தனியாக ஆற்றல் கிடையாது. அவருக்கு உயிர்கள் மேல் இருந்த இரக்கம் அகிம்சைங்கிற ஆற்றலாக என்ன செஞ்சிச்சு? மாறிச்சு. நீங்க நல்லா எப்போ ஞாபகம் வச்சுடுங்க, இரக்கம் வந்த உடனே நமக்கு திறமை வந்துடும்.
சிரமம். சின்ன கோழி என்ன குஞ்சோட பெரிய பருந்தடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, பருந்த கூட ஓட ஓட விரட்டும்.
ஆனால் கோழி சாதுவாக இருக்கும்.
ஆமா ஆமா. ஆனா அதனுடைய அந்த தன்னுடைய வேகத்தை காட்ட வேண்டிய தேவை வரும்போது, இரக்கம் வரும்போது ஆற்றல் தானா வந்துடும்.
ஆனால் குஞ்சு மேலே இருக்கிற அன்புல அது வந்து
காட்ட வேண்டியது வரும்போது தான் அந்த இரக்கத்தை அது என்ன செய்ய காட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது நாங்கள் பள்ளிக்கூடங்களில் எங்களுக்கு பாடமாக வரும்போது சொல்லுவோம். அதாவது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் வந்து கேட்குறாங்க ஆங்கிலேய அதிகாரிகள்கிட்ட, அதாவது இந்திய நாட்டையே அடிமைப்படுத்தியிருக்கிறோம் நாம, இந்திய நாட்டையே நம்ம அடிமைப்படுத்தி இருக்கிறோம். காந்திங்கிற ஒரு தனி மனிதன், அவன் ஒரு சாதாரண ஒரு மனிதன், எத்தனையோ நாடுகளை எல்லாம் நம்ம அடிமைப்படுத்தியிருக்கிறோம். சூரியன் உதிக்கிறதும் இங்கிலாந்துடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டில் தான், சூரியன் மறைகிறதும் இங்கிலாந்தினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாடுல தான் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை, ஆங்கிலேயருடைய கொள்கை. அப்போ நீங்கள் இந்த ஒரு சாதாரண ஒரு கோமாளி மாதிரி இருக்கிறாரு, இவரை உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னு எங்கே கேட்குறாங்க? இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விக்டோரியா மகாராணி இருக்கும்போது கேட்குறான். அப்போ இங்கே இருந்த ஆங்கில அதிகாரிகள் சொல்கிறாங்க, நாங்கள் பீரங்கி படைகளை எதிர்கொள்ள தயார், துப்பாக்கி படையை எதிர்கொள்ள தயார், விமானப்படையை எதிர்கொள்ள தயார், அகிம்சையை எதிர்கொள்ள என்ன செய்வது கேட்குறாங்க. அதெல்லாம் மீறின ஆற்றலாக எது போயிட்டு? அதுதான். அப்போ அவங்க வந்து அதனால் தான் நாம் தோற்று நிற்கிறோம். பீரங்கியோடு வந்தால் நாங்கள் எதிர்த்து தாக்க தயாராக இருக்கிறோம், விமானப்படையை தாக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அவர் எந்த ஆயுதமும் இல்லாமல் வருகிறார், அதனால் தான் நம்மால் ஒன்றும் பண்ண முடியாது. சுதந்திரம் கொடுப்பதை தவிர வேறு வழியே கிடையாது. அது காந்தியினுடைய அந்த ஆற்றலுக்கு முன்னால ஆங்கிலேயர்களுடைய அவ்வளவு பெரிய படை நிற்க முடியல. அந்த இடத்துல நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா போதும், காந்தியை சிவனாகவும் மற்ற எல்லாத்தையும் பிற படைகளாகவும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கதை புரியும். இல்லைன்னா 500 ஆனாலும் கதை சொல்லிட்டு இருக்கலாம். அங்கே சிவபெருமான் எப்படி நிற்கிறாருங்கிறது நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அதைத்தான் இதில் வந்து நம்ம பார்க்கிறோம். வீடுவர்கான் அழிவார்கள் என்று இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம். சிவாய நம. இந்த.